அடிக்கடி கை வலிக்குது, கால் வலிக்குது, முட்டி வலிக்குது, கழுத்து வலி, இந்த மாதிரி பிரச்சனையால் கஷ்டப்படுறீங்கன்னா கண்டிப்பாக இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் கொஞ்சம் அதிகமாக வேலை இருந்தால் கூட நமக்கு இடுப்பு வலி ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளால் அவதிப்படுறீங்க அப்படின்னா இனி நீங்கள் அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு ஓடவே தேவையில்லை. இந்த சின்ன டிப்ஸை தெரிஞ்சு வச்சுருந்தாவே போதும். இந்த இடுப்பு வலி, கை வலி, கால் வலி, இப்படி எந்த வலியாக இருந்தாலும் சரிங்க, வீட்டிலையே நம்ம இதை எப்படி டக்குன்னு ஒரு 2 நிமிஷத்தில் சரி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம கடையிலேருந்து எந்த பொருளும் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம வீட்லேயே எல்லா பொருளும் இருக்குங்க. இதுக்காக நம்ம முதல்ல பயன்படுத்தக்கூடியது இந்த மாதிரி பச்சை பயிறு தான். 2 ஸ்பூனுக்கு பச்சை பயிறு அரை கப்பு தண்ணியில் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக ஊறி இருக்கும். நீங்கள் உடனடியாக ஊற வச்சு பயன்படுத்தாதீங்க, நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுடுங்க. அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய எல்லா நன்மைகளும் நமக்கு அப்படியே கிடைக்கும். அதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டு இதே போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நமக்கு கொர கொரன்னு இருந்தாலும் பரவாயில்லை, இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய ஜூஸ் எல்லாம் நமக்கு அப்படியே கிடைக்கணும். எந்த தண்ணியை நம்ம ஊற வைக்கிறதுக்கு பயன்படுத்தணுமோ அதே தண்ணியை தான் திரும்ப அரைக்கிறதுக்கும் பயன்படுத்தணும். அரைக்கிறதுக்காக திரும்ப நம்ம எந்த தண்ணியும் பயன்படுத்தக்கூடாது. இதே போல் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே போல் ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு முட்டை ஒன்று எடுத்துக்கோங்க. நாட்டு முட்டை கிடச்சுன்னா விடாதீங்க, அதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப நல்லது. நாட்டு முட்டை இல்லைன்னா நீங்கள் கடையிலேருந்து வாங்கி இந்த மாதிரி ஒரு முட்டையை பயன்படுத்திக்கோங்க. நான் இன்றைக்கி கடையிலேருந்து வாங்கியிருக்கக்கூடிய முட்டை தான் எடுத்துக்கிறேன். இந்த முட்டையை லைட்டாக உடச்சிட்டு உள்ளே இருக்கக்கூடிய வெள்ளைக்கரு மட்டும் எடுத்துக்கோங்க. மஞ்சக்கரு நமக்கு தேவைப்படாது, அதை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த வெள்ளைக்கரு மட்டும் இதே போல் இந்த பாத்திரத்தில் ஊற்றி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டே இருந்தீங்கன்னா அது நல்லா கலங்கி வரும். கூடவே நமக்கு கொஞ்சம் நுர வந்த மாதிரி இருக்குங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். நாம் இதில் ஏன் முட்டை சேர்த்துக்கிறோம் அப்படின்னா முட்டையில் நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்குது, அதுக்காக தான் நம்ம இதில் முட்டையை சேர்த்துக்கிறோங்க. இப்போ இந்த மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு முறை இந்த ஸ்பூன் வச்சு நம்ம இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலங்கி வர்றதுக்கு முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அதுக்கப்புறமா நல்லா நமக்கு இந்த மாதிரி நல்லா கலங்கி வர ஆரம்பிச்சிடும். ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் போட்ட உடனேயே மிக்ஸ் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா அது எல்லாம் ஒரு இடத்துல அங்கங்கே இருந்துடும். அதனால் போட்டுட்டு உடனடியாக நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா ஈவனாக நமக்கு எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி கலந்து வந்துடுங்க. இப்போ இதே போல் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஏற்கனவே பச்சை பயிறு நல்லாவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். உங்கள்கிட்ட அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில் வச்சு கூட நீங்கள் அரைச்சிக்கலாங்க. இப்போ இதே போல் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துக்க வேண்டாம். நம்ம ஒரு முட்டை சேர்த்தோம் அப்படின்னா 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாவே கரெக்டாக இருக்கும். மிச்சம் இருக்கக்கூடிய அந்த பருப்பை நம்ம தூர ஊற்றக்கூடாது, அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அது எதுக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இது கூட கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லெண்ணெயும் சேர்த்துட்டு இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா கடுகு எண்ணெய் கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இதே போல் ஒரு பருவத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்காதீங்க. நம்ம பருப்பை அரைக்கும் போது தண்ணி கம்மியாக வச்சு அரைக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக வரும். ஏன்னா நம்ம சேர்த்துக்கக்கூடிய முட்டையும் தண்ணி மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதனால் நம்ம அரைக்கும் போது அதை மட்டும் பார்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, கழுத்து வலி இந்த மாதிரி இடங்களில் உங்களுக்கு அதிகப்படியான வலி இருக்குதுன்னா முதல்ல கையில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் எடுத்து நல்லா மசாஜிங் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெயில் முதல்ல மசாஜிங் பண்ணி முடித்ததுக்கப்புறமா நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை, முட்டை பேஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க இல்லைங்களா, அதில் இந்த மாதிரி கொஞ்சமாக மேலே எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கக்கூடிய மிச்சம் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பருப்பை நம்ம தொடர்ந்து 3 நாளுக்கு கூட பயன்படுத்திக்கலாங்க. 3 நாள் நம்ம இதே மாதிரி தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தாவே முட்டி வலி காணாமல் போயிடும். நம்ம முட்டியில் இதை அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம அதுக்கப்புறம் மசாஜிங் எல்லாம் பண்ண தேவை கிடையாது. இதே போல் ஒரு காட்டன் துணியில் ஃபுல்லாக மூடி போட்டு அப்படியே விட்டு வச்சுட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த துணியை ஓப்பன் பண்ணிவிட்டு சோப்பு போட்டு கழுவி விட்டாவே போதுங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் நைட்டு ஃபுல்லாக அப்படியே வச்சுட்டு கூட தூங்கலாம். மூட்டு வலிக்காக சும்மா சும்மா நம்ம மருந்து வாங்குறதுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 4 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை இதே போல் எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கக்கூடிய முருங்கைக்கீரை எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். முக்கியமாக முருங்கைக்கீரையை அழுகக்கூடிய தண்டுகளை கிள்ளி எடுக்காமல் நம்ம அப்படியே சேர்த்துக்கணும். அதாவது தண்டோட இலையோட அப்படியே தான் நம்ம இதில் சேர்த்துக்கணும். கூடவே 4-5 இடித்த பூண்டு சேர்த்துக்கிறேன். சின்னதாக இஞ்சி கட் பண்ணி அதையும் ஒரு முறை இடித்து வச்சிருந்தேன், அதையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தில் பாதி வெங்காயம் மட்டும் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் பாதி மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூனுக்கு கருப்பு உளுந்தம் பருப்பை ஒரு முறை லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு இதே போல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அல்லது உளுந்தை 2 மணி நேரம் தண்ணியில் போட்டு இதே போல் அரைச்சி எடுத்து வச்சாலும் சரிதாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே எல்லாத்தையும் போட்டுட்டோம். அது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த உளுந்தையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். உளுந்தில் கால்சியம், புரோட்டீன் இப்படி எல்லாமே இருக்குது. அதுக்காக தான் நம்ம இதை சேர்த்துக்கிறோங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த கீரை மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துருந்தேன். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் வச்சோ அல்லது ஒரு கரண்டி வச்சோ எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இதை கொஞ்சம் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா வெந்து வரும்போது இந்த கீரையோட நிறம் கொஞ்சம் மாறி வரும்.
அடிக்கடி வலி மாத்திரை போடுறதுக்கு இந்த மாதிரி 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை இருந்தாவே இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நம்ம இதை கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். மினிமம் ஒரு 2 நிமிஷமாவது குறையாமல் நம்ம இதை கொதிக்க வைக்கணும். இப்போ இதே மாதிரி பார்த்தோன்னா கீரை நமக்கு ஓரளவுக்கு வெந்திருக்கும். அதுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சு கீரையை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. அதுலேயே அந்த தொக்குகள் எல்லாம் தனியாக வரும். நமக்கு முடிஞ்ச அளவு நம்ம வெளியே எடுத்தால் போதும். மிச்சம் இருக்க கூடிய அந்த தண்ணியை நம்ம அப்படியே விட்டு வச்சிடணும். அதை நம்ம இறக்கி வைக்க வேண்டாம். நான் அப்படியே அடுப்பில் தான் வச்சுக்கிறேன். இன்னும் லோ ஃப்ளேமில் தான் அது அப்படியே இருக்குது. இப்போ எல்லாத்தையும் ஒரு கரண்டி வச்சு நம்ம வெளியே எடுத்துட்டோம். இதில் இருக்கக்கூடிய தண்ணி தான் ரொம்ப சூடாக இருக்கும். ஆனால் கீரை கொஞ்ச நேரத்துலேயே ஆறி போயிடும். அதனால் ஃபேன் காற்று கீழே ஒரு நிமிஷத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய அந்த கொத்து எல்லாமே நான் அப்படியே சேர்த்துட்டு ஒரு முறை பல்ஸில் போட்டு சுற்றி எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்த்து பேஸ்ட் மாதிரிலாம் அரைக்கக்கூடாது. இதே போல் பல்ஸில் போட்டு சுற்றி எடுத்தால் போதும், கொர கொரப்பாக கிடைக்கும் நமக்கு. ஏற்கனவே நான் அந்த தண்ணி அடுப்பில் அப்படியே தான் வச்சுருந்தேன். கொஞ்சம் சூடாகி நல்லா கொதி நிலையில் இருக்குது. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் நம்ம அப்படியே இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாங்க. இப்படி நம்ம அரைச்சிட்டு மறுபடியும் சூடு பண்ணும்போது அந்த கீரையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் கூட மிஸ் ஆகாது. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி அரைச்சி மறுபடியும் சூடு பண்ணுறதுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி அரைச்செல்லாம் சேர்க்க வேண்டாம். அப்படியே கூட நீங்கள் ஃபில்டர் பண்ணி பயன்படுத்திக்கலாம். இப்படி நாம் இதை அரைச்சி சேர்க்குறதால இதில் இருக்கக்கூடிய முழு சத்தும் நமக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம இதை அரைச்சி இதே மாதிரி கலக்கிட்டு கொஞ்ச நேரத்தை சூடு பண்ணி எடுத்துக்கிறோம். கீரையை அரைக்கிறதால கசப்பு சுவை வந்துடுமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எதுவுமே ஆகாது, நல்ல டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம இதே மாதிரி நல்லா அரைச்சி கலக்கி இதை வந்து கொஞ்சம் சூடு பண்ணி எடுத்துட்டோம். அவ்வளோதான். அப்படியே தூக்கி ஃபேன் காற்றுக்கீழ வச்சிட வேண்டியது தான். இது ஒரு சூப்பரான வலி நிவாரணி சூப் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கே தெரியும் முருங்கைக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குன்னு. அதுவும் நம்ம இந்த மாதிரி ஹெல்த்தியாக செய்யும்போது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கவும் செய்யும். அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப்பும் கூட. அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப ஈஸி, அவ்வளவு செலவும் வைக்காத நம்ம ஈஸியாக அதை செஞ்சிடலாம். தினமும் நமக்கு ஒரு 2 கைப்பிடி முருங்கைக்கீரை கிடச்சாவே இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு எடுத்துடலாம். இந்த சூப்பை நம்ம குடிக்கும்போது லைட்டாக வெத வெதப்பான சூடோடு இருக்கிற மாதிரி குடிக்கணும். அதே மாதிரி சூப்பு போடும்போதே நிறைய உப்பு அள்ளி போட்டுறக்கூடாது. இதுலேயே லைட்டாக உப்புத்தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த கீரையில். வாரத்தில் 3 நாள் இந்த சூப்பை மட்டும் குடிச்சு பாருங்கள். கை வலி, கால் வலி, கழுத்து வலி, இப்படி எந்த வலியாக இருந்தாலும் சரி எல்லா வலியுமே பறந்து போயிடும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.